தமிழகத்திலே கட்ட தேர்தல் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் என்று களத்திலே வெற்றி வேட்பாளர்களாக நின்று கொண்டிருக்கிறார்கள் கடந்த மூன்று வார காலத்திற்கும் மேலாக ஒவ்வொரு பகுதிக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்கின்ற பொழுது எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் இளைஞர்களானாலும் முதியவர்களானாலும் பெண்களாக இருந்தாலும் விவசாயிகளாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் அத்தனை தரப்பு மக்களும் பிரதமர் மோடி அவர்கள் மீதான அபிமானத்தை வெளிப்படுத்துகிறார்கள் அவர் பத்தாண்டுகளாக செய்த நல்ல செயல்களை நினைவு கூறுகிறார்கள் தமிழகத்திலேயும் பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே ஆட்சி செய்கின்றதை போல ஒரு நேர்மையான திறமையான ஆட்சி இங்கு நடைபெற வேண்டும் என்கின்ற தங்களது விருப்பத்தை தெரிவிக்கிறார்கள் இந்த பிரச்சாரம் மக்களை சந்திப்பது என்பதெல்லாம் எங்களுக்கு எங்களுடைய உற்சாகத்தை பல மடங்கு உயர்த்தி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே வலுவாக இருக்கிறது என்கின்ற நிலையை இந்த தேர்தலுடைய முடிவுகள் மாற்றி காட்டும் கிராமப்புறங்களும் நகர்ப்புறங்களும் ஒரே விதமான ஆதரவை கொடுக்கக்கூடியதை இந்த தேர்தல் முடிவுகள் காட்டும் என நம்புகிறோம் மக்களுடைய ஆதரவு எங்களுடைய வேட்பாளருக்கு கிடைப்பதை குறிப்பாக கோவை பாராளுமன்ற தொகுதியிலே செல்லும் இடங்களிலெல்லாம் திரு அண்ணாமலை அவர்களுக்கு மக்கள் கொடுக்கின்ற ஆதரவு என்பது வெகு நிச்சயமாக கோவையிலே தாமரை மலர்ந்து விடும் என்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அதுவும் சாதாரணமான வாக்குகள் வித்தியாசம் அல்ல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில்தான் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் இங்கு வெற்றி பெறப் போகிறார் கோயமுத்தூர் பாரம்பரியமாகவே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான தொகுதி இரண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இப்போது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்களாக இருந்தாலும் சரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த இரண்டு சட்டமன்ற தேர்தலிலேயும் இந்த பகுதி முழுக்கவே கணிசமான வாக்கு வங்கியை பெற்றிருக்கிறோம் அது இப்போது இருக்கின்ற சூழலில் அந்த வாக்கு வங்கியும் ஆதரவும் பல மடங்காக அதிகரித்திருக்கிறது அதனால் வெகு நிச்சயமாக இங்கு திரு அண்ணாமலை அவர்கள்தான் வெற்றி பெற போகிறார் இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மத்தியிலே பிரதமர் மோடி அவர்கள் வைத்திருக்கின்ற லட்சியமான நானூறு எம்பிக்களோடு இவரும் ஒருவராக இருப்பார் நேற்று நீங்க சொன்ன வந்தது அந்த குறிப்பிட்ட இன்சிடென்ட் அப்படிங்கிறது இன்றைக்கு பூத் லோக்காக்குரிய பூத் ஏஜென்ட்டுகளுக்காக ஒரு ஒரு குறிப்பிட்ட நிர்வாக இடம் இருந்து மண்டல் தலைவர் எடுத்துட்டு போன ஒரு பணம் அதை வந்து வழிமறிச்சு பிடிச்சிட்டு நாங்கள் வாக்காளருக்கு பணம் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு பொய் செய்தியை பரவ விட்டுட்டு இருக்காங்க தேர்தல் கமிஷனோட தான் வருவாய்த்துறையும் காவல்துறையும் இருக்கிறது என்றாலும் கூட பல்வேறு இடங்களில் தேர்தல் துறை தேர்தல் கமிஷனோட உத்தரவு படியோ இல்ல அவர்களோட உத்தரவுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல நேற்று தேர்தல் செலவுகளுக்காக எடுத்துட்டு போற பணத்தை எடுத்து வச்சுட்டு இத வந்து பிஜேபி நிர்வாகி கிட்ட பணத்தை பிடிச்சோம் இதை வந்து வாக்காளர்கள் கொடுக்கற பணம் அப்படின்னு ஒரு பொய் செய்தியை அதை பரப்பிட்டு இருக்காங்க ஆனா கண்ணு முன்னால இங்க இருக்கக்கூடிய எங்களோட நிர்வாகிகள் நேத்து கூட மாவட்ட தலைவர் மாவட்ட கலெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு வெளிப்படையாக உட்காந்துட்டு பெட்ரோல் பங்க்கில் உட்காந்துட்டு வெளியில ஒரு சேரை போட்டு வீட்டு முன்னாடி உட்காந்துட்டு ஓப்பனாக பணத்தை கொடுத்துட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்றக் கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் நாங்கள் எத்தனை தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதை வந்து நடவடிக்கை எடுக்குதாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல காவல்துறை கிட்ட புடிச்சு கொடுத்தா காவல்துறை அவங்க கொண்டு போற பணம் ஒன்றா இருக்குது ஆனால் கணக்கில் வர்ற பணம் வெளியில வேற மாதிரி வருது வருவாய்த்துறை கிட்ட ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்றாங்க நேரத்துல இருந்து போராடிட்டு இருக்காங்க எங்களோட வழக்கறிஞர் உள்ள சிஸ்டத்துல அலோவ் பண்ண மாட்டேங்குது இதுதான் நிலைமை இருக்கோ காரங்க தேர்தல் செலவுக்கு எடுத்துட்டு போற பணத்தை பிஜேபிக்காரங்க பணத்தை குடுக்குறாங்கன்னு சொல்லி பேசுறவங்க வெளிப்படையா எல்லா இடங்கள்லயும் ஓட்டுக்கு ஐநூறு இரநூத்தி ஐம்பது அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதை பத்தி யாரும் கண்டுக்கிறதாவே இல்லையே இன்றைக்கே ஒரு விஷயத்தை பாருங்க ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அராஜகம் பண்ணுறாங்க இல்லை அவங்க பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு பிஜேபிக்காரங்க புகார் கொடுப்போம் இப்போவும் கொடுத்துட்ருக்குறோம் ஆனால் இந்த திமுக காரங்க இப்போ வந்து பிளேட்டை திருப்பி போடுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க இவங்க கொடுக்குற பண விஷயத்தை வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக இவங்களே ஆளுகளை செட்டப் பண்ணி நாங்கள் பிஜேபி பணத்தை பிஜேபிக்காரங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க நீங்கள் சொன்ன தகவலில் பிஜேபி நிர்வாகி யாருமே இல்லைங்க யாரோ சம்மந்தமில்லாத ஒரு நபர் நாங்க பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை உடனே பிஜேபி பேரில் வந்து தசை திருப்பி விடுற வேலையும் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க அதனால நாங்க மக்களுடைய ஆதரவை நம்புகிறோம் எவ்வளவு பணம் கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி கொடுத்தாலும் கோயமுத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் தாமரைக்கு வாக்களிப்பது என்று அதனால் இந்த முறை எந்த விதமான ஒரு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் கோவையிலே தாமரை மலர்கிறது நன்றி உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐ எஃப் டமிழ் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்